யாரோ இவன், யாரோ இவன், என் பூக்களின் வேரோ இவன், என் பெண்மையை வென்றான் இவன் அன்பானவன். உன் காதலில் கரைகின்றவன், உன் பார்வையில் உறைகின்றவன், உன் பாதையில் நிழலாகவே வருகின்றவன். என் கோடையில் மழையானவன், என் வாடையில் வெயிலானவன், கஞ்சாடையில் என் தேவையை அறிவானிவன். எங்கே உனை கூட்டிச் செல்ல சொல்வாய் எந்தன் காதில் மெல்ல, என் பெண்மையும் இளைப்பாறவே உன் மார்பிலே இடம் போதுமே. ஏனென்று இடைவெளி குறைகிறதே, மெதுவாக இதயங்கள் இணைகிறதே, உன் கைவிரல் என் கைவிரல் கேட்கின்றதே. யாரோ இவன், யாரோ இவன், என் பூக்களின் வேரோ இவன், என் பெண்மையை வென்றான் இவன் அன்பானவன். உன் சுவாசங்கள் என்னை தீண்டினால் என் நாணங்கள் ஏன் தோற்குதோ, உன் வாசனை வரும் வேளையில் என் யோசனை ஏன் மாறுதோ. நதியினில் ஒரு இலை விழுகிறதே, அலைகளில் மிதந்தது தவழ்கிறதே, கரை சேருமா உன் கை சேருமா எதிர்காலமே. எனக்காகவே பிறந்தான் இவன், என்னை காக்கவே வருவான் இவன், என் பெண்மையை வென்றான் இவன் அன்பானவன். என் கோடையில் மழையானவன், என் வாடையில் வெயிலானவன், கஞ்சாடையில் என் தேவையை அறிவானிவன்.